தம்பி, நீ பேசியது தவறு, மன்னிப்பு கேள் என அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள முக்கிய அறிக்கை குறித்து இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறு பேச்சு தமிழ் தலைவர்களை எவர் இழிவுபடுத்தினாலும் ஏற்க முடியாது. மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவன தலைவர் செந்தில் மல்லர் அவர்கள் திருநெல்வேலியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் அவதூறு கருத்துக்களையும் பேசியிருப்பது அவசியமற்றது, வன்மையான கண்டனத்திற்குரியது. தென் மாவட்டங்களில் தற்போது நடந்தேறும் படுகொலைகள் குறித்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அக்கொலைகளை தடுக்க தவறிய அரசை கண்டிப்பதை விடுத்து தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி அவதூறு கருத்துக்களை பதிவு செய்திருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. தமிழ் சமூக மக்கள் தெய்வ திருமகனாக போற்றக்கூடிய திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவுபடுத்தி பெருகி வரும் தமிழர் ஓர்மையை சீர்குலைக்கும் செயலன்றி வேறில்லை. இத்தகைய பேச்சுக்கள் பெரும்பான்மை தமிழ் சமூகமான தேவர் சமூக மக்களின் மனங்களை காயப்படுத்தி தேவையற்ற மனக்கசப்பை ஏற்படுத்தி பெரும் மோதலையும் தீர்க்க முடியாத பகையையும் உருவாக்க உதவுமே அன்றி அதை தவிர தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஏற்பட போகும் நன்மை என்னவாக இருக்கும்? ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களை எவ்வளவு வேண்டுமானாலும் புகழ்ந்து பேசலாம். அதற்காக முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது என்பது தவறானது. தமிழர்கள் தெய்வங்களாக வழிபடும் முன்னோர்களை தற்கால அரசியலுக்காக இழுத்து உரைப்பது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழ் சமூக மக்களாகிய தேவர் தேவேந்திர மக்கள் நீண்ட காலமாக பிரிந்து பிளந்து கிடப்பதற்கு திராவிட இந்திய கட்சிகள் செய்த சூழ்ச்சி அரசியலே காரணமாகும். இரு சமூக மக்களிடையே பகையை மூட்டி குளிர் காய்வதையும் அவர்களின் மோதலில் சிந்தும் இரத்தத்தை குடித்து ஆட்சி அதிகாரத்தை அடைவதும் இந்த திராவிட இந்திய அரசியல் ஓநாய்கள் காலம் காலமாக செய்து வருகின்றனர். ஐம்பது ஆண்டு காலமாக அத்தகைய சூழ்ச்சி அரசியலுக்கு பலியான நாம் கடந்த கால தலைமுறைகளின் காயமின்றி கண்ணீரில் இருந்தும் தற்போதைய தமிழ் தலைமுறைகள் மீண்டு ஒன்று சேர்ந்து தமிழர்களுக்கென்று வலிமை ஓர்மை அரசியலை கட்டியெழுப்புவதே தமிழ் தேசியமாகும். அதற்காக அரும்பாடு ஆட்டிக்கொண்டிருக்கும் வேளையில் அதனை வீழ்த்தும் வகையில் பொறுப்பற்று மீண்டும் மீண்டும் வெறுப்பு பேச்சுகளை விதைப்பது தமிழின பிளவை ஏற்படுத்துமே தவிர ஒருபோதும் ஓர்மையை ஏற்படுத்தாது. இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் தாத்தா இம்மானுவேல் சேகரனார் சிலைக்கு தேவர் சமூக பிள்ளைகளும் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு தேவேந்திர சமூக பிள்ளைகளும் என்னுடன் வந்து மரியாதையிட்டு மாலை செலுத்துகின்றனர். வரலாற்றின் பெரும் மாற்றத்தை இம்மண்ணில் நாம் உருவாக்கியுள்ளோம். தமிழ் தேசிய ஒருமைதான் இன்றைக்கும் என்றைக்கும் தேவையான அரசியல் நிலைப்பாடு. அதனை தடுத்து கெடுத்து தெற்கே தேவரும் தேவேந்திரருமாக ஒன்றாக நிற்கக்கூடாது, வடக்கே படையாச்சியும் பறையரும் ஒன்றாகிவிடக்கூடாது என்று கருதுவது, அதற்கான சதி செய்வது திராவிட இந்திய அரசியல். அதற்கு துணை போவது தமிழ் தேசியம் ஆகாது. அதனை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் ஆதரிக்கவும் செய்யாது. தமிழர்கள் பிளந்து நின்றால் தமிழர் அல்லாதவர்கள் இந்த நிலத்தை நிரந்தரமாக ஆள முடியும் என்பதுதான் இந்த திராவிட இந்திய அரசியல் கோட்பாடு. அதனை தகர்ப்பதுதான் தமிழ் தேசிய அரசியல் கோட்பாடு.
அதற்கு தடைக்கல்லாக எவர் வந்தாலும் ஏற்க மாட்டோம், எதிர்ப்போம். ஆகவே தமிழர் ஓர்மையை கருத்தில் கொண்டு மள்ளர் மீட்பு கழகத்தின் நிறுவனத் தலைவர் செந்தில் மல்லர் அவர்கள் தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறு பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.